வேதாச்சலம், நான் உனக்கு கொடுத்த பத்து நாள் கெடு முடிஞ்சு இன்னைக்கு பதினோராவது நாள். நான் வார்த்தை தவறினதே கிடையாது.
ஜமீன்தார் ஐயா, நான் எவ்வளவு முயற்சி பண்ணிட்டேன், எங்கேயுமே பணம் கிடைக்கல. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துங்க, அதுக்குள்ள நான்.
இனிமேலும் தவணை கொடுக்கறதா இல்லையா? என்ன டாடி வீட்டுக்குள்ள பேச வேண்டிய விஷயத்தை வீட்டுல நின்னு பேசிக்கிட்டு?
அவசரப்படாத வேதாச்சலம், கிளம்பு, பண்ணையார் வீட்டுக்கு போவோம்.
பண்ணையார் வீட்டுக்கா? எதுக்கு?
என்ன வேதாச்சலம், இந்த ஜமீன்தார் கிட்ட கை நீட்டி கடன் வாங்கிட்டீங்க, வாங்கின கடன் எல்லாம் சீட்டாட்டத்தை தொலைச்சிட்டீங்க. இப்ப அதை ஈடுகட்டத்தான் என் பையனுக்கு உங்க பொண்ணை எடுக்கிறங்கிற விஷயம் ஊராருக்கும் பண்ணையாருக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும்னு தானே பயப்படுறீங்க? நான் சொல்லுவேனா? சொன்னா என் மான மரியாதையில என்ன ஆகுறது? என் சம்மதி சந்தி சிரிக்க வைக்க மாட்டேன். வாங்க போகலாம்.
வணக்கம், வாங்க.
பண்ணையாரையா, நான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன். நம்ம வேதாச்சலம் சம்மதத்தோட அவர் பொண்ணு ராசாத்திய என் பையன் வினோத் கல்யாணம் பேசலான்னு தான் எல்லா ஏற்பாடோட வந்திருக்கேன்.
என்ன ஜமீன்தார், இவ்வளவு பெரிய விஷயத்த வீதியில போய் நின்னு பேசிட்டு இருக்கீங்களே? வேதாச்சலம் வீட்டுல எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நானே ஓடி வந்திருப்பேனே. ஏயா வேதாச்சலம், என்னையா ஒண்ணுமே பேசாம கமுக்கமா இருக்க? ராசாத்திக்கு இதுல சம்மதம் தானே?
பெரிய வீட்டுல வாழ போற பொண்ணு மாட்டேன் நான் சொல்லும்.
பண்ணையார் ஐயா, என் சக்திக்கு மீறின இடம். நீங்க தான் எப்படியாவது அவர்கிட்ட சொல்லி இந்த.
பண்ணையாரையா, வேதாச்சலம் எதுக்காக பயப்படுறாருன்னு எனக்கு நல்லா புரியுது. இவ்வளவு பெரிய இடத்துல தம் பொண்ணை எப்படி கட்டி கொடுக்க போறேன்னு யோசிக்கிறாரு. உங்களுக்கு அந்த பயமே வேண்டாம். கல்யாண செலவு பூராவும் நான் ஏத்துக்கிறேன். எனக்கு என்ன, நீங்க எல்லாரும் பெரியவங்க வந்து கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வைக்கணும், அவ்வளவுதான். அப்படி உங்களுக்கு வேணும்னா உங்க ஒரு அம்மன் கோவில்லயே கல்யாணத்தை எளிமையா முடிச்சிருவோம்.
ராசாத்தி ரொம்ப கொடுத்து வச்சவ. தாயில்லாத அந்த பொண்ணுக்கு நல்ல வரனா கிடைச்சிருக்கு.
பண்ணையாரையா, வேதாச்சலம் பொண்ணு உங்க பொண்ணா நினைச்சு பொம்பளை இல்லாத எங்க வீட்டுல விளக்கேத்தி வைக்க ஒரு மகாலட்சுமியை அனுப்பி வச்ச புண்ணியம் உங்களை சேரட்டும். வாங்க, பாக்குவத்துல மாத்திக்கோ கொடுப்பா. வர வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு, அன்னைக்கே முகூர்த்தத்தை வச்சுக்கலாம். இந்த சீர்தட்டெல்லாம் வேதாச்சலம் வீட்டுல இறக்கி வச்சிருங்க. அப்ப நாங்க வரங்க.
போன காரியம் நல்லபடியா முடிஞ்சுதா? சரி சரி வாங்க, விளையாடிக்கிட்டே பேசலாம்.
ராசாத்தி, அப்படியெல்லாம் பேசாதம்மா, என்னை மன்னிச்சிடுமா. இனிமே சத்தியமா நான் சிட்டாட மாட்டேன்.
என்னப்பா இது, நம்ம குடும்பத்தோட மானமே ஆட்டம் கண்டு போயிருக்கு. இப்ப போய் சீட்டாட மாட்டேன்னு சத்தியம் பண்றீங்க?
அந்த ஜமீன்தார் மனசுல ஏதோ ஒரு வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம வீட்டுல சம்பந்தம் பண்ண வந்திருக்கான். என் தலையை அடகு வச்சாவது இன்னும் மூணு நாள் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேம்மா.
நீங்க ஏன்பா மறுபடியும் தலையை அடகு வைக்கணும்? அதான் என் கழுத்தையே அடகு வச்சுட்டீங்களே. பெத்த அப்பனா ஒரு பொண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைய நீங்க மறந்துட்டீங்க. ஆனா பெத்த அப்பனுக்கு ஒரு பொண்ணு செய்ய வேண்டிய கடமைய நான் இன்னும் மறக்கலப்பா. உங்க தலை நிமிரணும்னா நான் தலை குனிஞ்சுதான் ஆகணும். அந்த ஜமீன்தார் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
அம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா. எல்லாரும் இப்படியே போயிட்டு இருந்தா எப்படிமா? நான் செஞ்சது சரியா தப்பான்னு கேட்காமலே பண்ண எனக்கு தண்டனை கொடுத்தாரு. கேளுங்கம்மா. ஐயா ஐயா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க ஐயா. நான் கொள்ள அடிக்கலையா, என்கிட்ட பேசுங்க ஐயா.
உங்ககிட்ட பேச்சு, போ போ.
பாப்பா கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா.
ஆதித்யா இங்க வா. இந்த உலகமே இப்படிதான்ப்பா. ஒருத்தன் குப்புற வந்துட்டானா அவன் முதுகிய படிக்கட்டா பயன்படுத்துவானுங்க. தைரியமா குடி.
வேணாம் சின்ன பாண்டி, எனக்காக வீணா உனக்கு எதுக்கு ஊர்ப்பாக?
ஊர் பகையா? இப்ப மட்டும் என்ன வாத்திக்கிட்டா இருக்கானுங்க? இந்த பயலுக்கு எப்பவுமே இப்படிதான். நீ ஏத்து என்ன நடக்குதுன்னு பாத்துருவோம். உன் தாகம் புரியுது, எனக்கும் கொஞ்சம் மிச்சம் வைப்பா. தண்ணி போட்டா பொண்டாட்டிக்காரர் தான் தள்ளி வைப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தனுக்கு தண்ணி கொடுத்ததுக்காக அந்த ஊருக்காரன் நம்மளே தள்ளி வச்சானுங்களே, இது நமக்கு தேவையா? எதுக்கு தண்ணி கொடுப்பானே? இங்க பெருசு ஒருத்தன் குத்துக்கல்லு மாதிரி கல்லு மேல உட்காந்துருக்கிறேன், கண்ணுக்கு தெரியல? உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஜமீன்தார் வீட்டுக்கு சம்மந்தியா போறாளாச்சே. எங்க போயிட்டு வர மாதிரி
குறி பார்க்கலான்னு போனேன்.
பார்த்தாச்சா?
குறி சொல்றவர் இல்ல, நீ போ நான் பார்த்துட்டு வரேன்னு தங்கச்சி சொல்லிச்சு. அதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
இங்க வாங்க, நான் குறி சொல்றேன்.
அட என்ன தம்பி?
பெருசு ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டு என்ன விஷயமா குறி கேட்க போயிருந்தது?
இல்ல இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் குறி கேட்க போனேன்.
நீர் என்ன நினைக்கிறீரு?
இந்த கல்யாணம் சத்தியமா நடக்கூடாது தம்பி.
நடக்கூடாது, அவ்வளவுதானே? இந்த மாதிரி நல்ல காரியத்துல என்கிட்ட விட்டுரும். உட்காரும். காதை கொண்டாங்க.
ஐயோ, இவ்வளவு பெரிய பழிய தூக்கி ஆதித்ய மேல போட சொல்றே தம்பி.
உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, இந்த ஊரோட மான மரியாதை காப்பாத்தணும்ல, அதுக்கு ஒரே வழி ஆதித்ய மேல பழிய போடுறதுதான்.
ஆமா ஆமா,
பெருசு அந்த ஜமீன்தார் கண்ணுல ரெண்டு விரல விட்டு ஆட்டுறதுக்கு சரியான ஆளு நம்ம ஆதித்யன் தான். அவனை விட்டு ஆட்டிடுவான்.
அது அது வந்து
அட என்னையா வந்து போயின்னு நான் சொல்றத கேளு. ஒரு கிராமத்தை காப்பாத்த ஒரு குடும்பத்தை பணைய வைக்கலாம், ஒரு குடும்பத்தை காப்பாத்த ஒருத்தனை பணைய வைக்கிறதுல தப்பே இல்லைங்கிறேன்.
அது இல்ல, அனாவசியமா ஆதித்ய மேல பழி சொல்லணுமான்னு பாக்குறேன்.
வழி இல்லப்பா, உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வழிங்கிறேன்.
இதனால கிராமத்துல ஒண்ணும் குழப்பம் வந்துடாது இல்ல?
ஐடியா கொடுக்குறது நான் இல்ல.
என் பயமே அதுதான்.
பாத்தியா பெருசு, இந்த பாரு, என் ஐடியா எல்லாம் ஆரம்பத்துல குழப்பமா தான் தெரியும், முடிவு சுமூகமா இருக்கும்.
அது சரி, இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
அப்படிவா வழிக்கு. நேரா இப்ப வீட்டுக்கு போறேன், ஆதித்யனை நான் அங்க அனுப்பி வைக்கிறேன். நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பிரமாதமா நடிக்கிறேன். நீ அங்க போடுற சத்தா இங்க கேட்கணும். இதே மூடியா கிளம்பு. ம், அப்படியேதான் ஏதோ நம்மளால முடிஞ்சது.
என்ன சின்ன பாண்டி இங்க வந்து தனியா உட்காந்துருக்க?
நான் செஞ்சுக்கிற வேலைக்கு இங்க உட்கார வைக்காம சட்டசபையில உட்கார வைப்பாங்க.
என்ன சொல்ற சின்ன பாண்டி?
உன்னால என்ன ஊரை விட்டு ஒரு வாரம் தள்ளி வச்சிட்டானுங்க. இந்த பாருப்பா, இனிமே கனவுல கூட யாருக்கும் பச்சாத்தாபமே பார்க்க கூடாது. நீ ஆளை விட்டு சாமி, கிளம்பு.
நான் அப்படியே தப்பு பண்ணிட்டேன்? சேர்த்து வச்ச பணத்தை திருப்பி கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டேன்.
இந்த கப்சா விடுற வேலை நாங்க தான் பண்றது. இப்பதான் வேதாச்சலம் வந்து உங்க வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திட்டு இதே ரூட்ல போயிருக்காரு.
என்னது பெருசு வந்துட்டு போச்சா? என்ன சொல்லிட்டு போச்சு?
சேர்த்து வைக்காத பணத்தை சேர்த்து வச்சுதா பொய்ய சொல்லி எங்களுக்கு உபகாரம் பண்றதா சொல்லி எங்க வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு திட்டம் போட்டிருக்கேன்னு சொல்லுச்சு.
சின்னபாண்டி,
ஆமா, பக்கத்துல இருக்கிற என்கிட்ட சத்தம் போட்டு கூப்பிடு, அங்க போனா பொட்டி பாம்பா ஆயிடுவிய. உன்னால அங்க பேச முடியாதியா. என்ன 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 முறைக்கிற? உண்மையிலேயே நீ மீச வச்ச மீச வச்சிருக்கிற ரோஷம் உள்ள ஆம்பளையா இருந்தா நேரா வேதாச்சலம் வீட்டுக்கு போய் கேளு பார்க்கலாம். நீ எங்க கேக்குறது? இந்த பார்வையில அங்க ஒண்ணும் வேவாது. அவர் பழைய வேதாச்சலம் இல்ல, ஜமீன்தாருடைய சம்பந்தி. அவர் வீட்டை டச்சே பண்ண முடியாது. டச் பண்ண அத டச் பண்ண முடியாதுங்கிற. எங்க வீட்டுக்கா இல்ல வேதாச்சலம் வீட்டுக்கா?
சின்னபாண்டி, நீ சொன்னது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த ஆதித்யன் இனிமே மனுஷனாலே பார்க்க முடியாது.
கொஞ்சம் இரு, என்ன பாக்குற? இத சாப்பிட்டு போன அங்க நீ மனுஷனாவே நடந்துக்க மாட்ட. பாத்துப்பா, இந்த ஊரோட மான மரியாதை அந்த குவார்டர் பாட்டில தான் இருக்கு.
யோ வேதாச்சலம், வெளியே வாயா.
கத்துறது காதுல உள்ள வாயா வெளிய, மரியாதையா வெளியே வந்துரு, இல்ல நடக்கிறதே வேற. ஜமீன்தார் வீட்டுல சம்மந்தம் பண்ண திமிரா? என்ன தைரியம் இருந்தா என்ன பத்தி சின்ன பாண்டி கிட்ட தாறுமாறா பேசிருப்பேன்.
என்ன பாது, எதுக்கு வந்தாலும் நம்ம வீட்டு முன்னாடி சத்தம் போடணும்? அவன்கிட்டயும் கை நீட்டிட்டீங்களா? எனக்கு தங்கச்சி கூட இல்லையேப்பா.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல.
ஒழுங்கா வெளியே வந்து பதில் சொல்லு.
ஏய், என்னடா என்ன உன்னால என்ன பண்ண முடியும்? உன்னை பத்தி நல்லா தெரியும். உன் வண்டவாளத்தை ஊரே தெரிஞ்சு வச்சிருக்க.
இது பாரியா, பஞ்சாயத்தோட வார்த்தை மீறக்கூடாதுன்னு பாக்குறேன். மரியாதையா வெளியே வந்து பேசு.
ஒருத்தன் என்னடானா சத்தம் போடாம வந்து சம்மந்தம் பண்ணிட்டு போயிருக்கான். இவன் என்னடானா சத்தம் போட்டு ஊரே கூட்டிட்டு இருக்கான். என்னப்பா என்னப்பா இதெல்லாம்?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்தூர் பொட்டு கொண்டுட்டு பணம் கொடுத்து வச்சிருந்தானா, அவர் இல்லைன்னு கையை விரிச்சிட்டாராம். அதனால ஒரு குழந்தையை கடத்திட்டு வந்து மிரட்டி அவர்கிட்ட இந்த பணத்தை வாங்கி நான் ஜமீன்தாட்டப்பட்ட கடன் அடைச்சு விட்டு உங்க கழுத்தை தாலியை கட்ட போறானா திட்டம் போட்டிருக்காமா. ஏய், பொட்டு கொண்ட பணம் கொடுத்து வச்சிருந்தியா? ஏதுடா பணம்? போய் சொல்லாத. இவ கழுத்தை தாலி கட்டத்தான் திட்டம் போட்டிருக்க ராஸ்கல்.
எதுக்கு வந்தாலும் நம்ம வீட்டு வாசல் முன்னாடி சத்தம் போடுறான்? உங்களுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்?
இனிமே உனக்கு மரியாதை கிடையாது. நீயா வெளியே வரியா இல்ல நான் கதை உடைச்சு உள்ள வரட்டுமா?
ஏய், என்னடா பண்ணுவ? நான் நொடிச்சு போயிட்டேங்கிறதுக்காக என் பொண்ணு கழுத்தை மூணு முடிச்சு போடலாம்னு பாக்குறியா? முடியாதடா உன்னால.
ஏய்
ஏய், என்னடா முறைக்கிற? நீ நினைக்கிற மாதிரி சாதாரண வேதாச்சலத்தோட வீடு இல்லடா இது, புரிஞ்சுதா? சின்ன புது ஜமீன்தார் பொன்னம்பலத்தோட சம்பந்தியா போற வேதாச்சலத்தோட வீடு. தைரியம் இருந்தா என் பொண்ணை தொட்டு பாடுறா. அவ்வளவு ஏன், சுத்தமான ஆம்பளையா இருந்தா வீட்டுக்குள்ள கால வைடா பாக்கலாம்.
ஏய், நினைச்சு கூட பார்க்காத உன் பொண்ண தொட்டு பார்க்க சொல்றியா?
நெருங்காத.
ஏய்,
ஆச்சா, வேண்டாம் சொன்ன. ஆதித்யா, ஆதித்யா.
உன்னை.